என்ன இந்த ஜெர்பரா ட்ரோன்கள்? போலந்தின் வான்பரப்பை மணிக்கணக்கில் முடக்கிய இந்த மர்மமான சாதனங்கள் ஒரு புதிய போர் யுக்தியின் தொடக்கம். வாருங்கள், இதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஜெர்பரா ஒரு சாதாரண ட்ரோன் அல்ல. இது பிளைவுட், ஃபோம் போன்ற மலிவான பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு தற்கொலை பொறி. ரஷ்யாவின் ஷாஹித் ட்ரோன்களின் மலிவான பதிப்பு. இதன் நோக்கம் தாக்குதல் மட்டுமல்ல, அதைவிட பெரியது. வெறும் பத்தாயிரம் டாலர் மதிப்புள்ள இந்த ட்ரோன் சீன உதிரி பாகங்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. ஒரு ஜெர்பெரா ஆபத்தானது அல்ல. ஆனால் பத்தொன்பது ட்ரோன்கள் ஒன்றாக வந்தால்? போலந்தின் ரேடார்கள் அதை கண்டன. எது உண்மையான இலக்கு, எது பொறி என்று அறிய முடியாமல் வான் பாதுகாப்பு அமைப்பு குழப்பமடைந்தது. விலையுயர்ந்த ஏவுகணைகளைக் கொண்டு இந்த மலிவான ட்ரோன்களை அவர்கள் சுட்டு வீழ்த்த வேண்டியிருந்தது. விமான நிலையங்கள் மூடப்பட்டன. மக்கள் பீதியடைந்தனர். அதுதான் ஜெர்பராவின் வெற்றி. ஜெர்பரா ட்ரோன்கள் ஒன்றை மட்டும் நிரூபிக்கின்றன. இன்றைய போரில் விலையுயர்ந்த ஆயுதங்கள் மட்டும் முக்கியமல்ல, எண்ணிக்கைதான் முக்கியம். இந்த மலிவான ட்ரோன் கூட்டம் நேட்டோ போன்ற பெரும் சக்திகளை கூட தங்கள் பாதுகாப்பு திட்டங்களை மாற்றியமைக்க தூண்டுகிறது. ஏனென்றால் ஒரு ஜெர்பராவின் உண்மையான இலக்கு ஒரு கட்டிடம் அல்ல, எதிரியின் புத்திசாலித்தனம் மற்றும் பணம்தான்.